வணக்கம், இது VanniProperties. Vavuniya ஓமந்தையில் வந்து மூன்று ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. தென்னந்தோப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. தோட்டத்துக்கு உகந்த அற்புதமான ஒரு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இது ஏனையின் வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்க்க வேண்டுமாக இருந்தால் VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளத்திலே முழுமையான காணொளி பதிவிட்டுள்ளேன். நீங்கள் இந்த ஷோர்ட் வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கீழே VanniProperties என்ற இந்த நேமை வந்து நீங்கள் கிளிக் செய்வீங்களா இருந்தால் உள் முழுமையான காணொளி என்னுடைய லிங்குக்குள்ளே போகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள். அதில் விலை தொடர்பான விவரம், இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற அம்சங்கள், ஆவணங்கள் தொடர்பான சகல விவரங்களுமே உள்ளே வந்து முழுமையாக பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.